காலத் அஜூசுன் அகீம், மலட்டு கிழவிகளுக்கெல்லாம் குழந்தை பிறக்குமா? அவங்க ஏற்கனவே கிழவி ஆயிட்டாங்க. அந்த மாதவிடாய் எல்லாம் நின்று விட்டது. குழந்தை பிறக்கூடிய காலத்தை சாரா அம்மையார் கடந்து விட்டார்கள். அதான் அவங்க கேட்கிறாங்க பாருங்க, ஃபசக்கத் வஜ்ஹஹா. அந்த வானவர்கள் இப்படி சொன்ன உடனே ஒருபுறம் இப்ராஹிம் கேட்கிறாரு, அட நான் ஒரு கிழவன், எனக்கு குழந்தையா? அந்த அம்மா கேட்கிறாங்க, ஃபசக்கத் வஜ்ஹஹா, தன் முகத்தில் அடித்துக் கொண்டு சப்தமிட்டுக் கொண்டு கேட்கிறார்கள், வகாலத் அஜூசுன் அகீம், மலட்டு கிழவிகளுக்கெல்லாம் குழந்தை பிறக்குமா? வானவர்கள் சொன்னார்கள், கால கதாலிக், காலு கதாலிக், அவ்வாறுதான் அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு குழந்தை தருவதற்கு ஆற்றலுடையவன், நம்பிக்கையோடு இருங்கள், உங்களுக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கப் போகிறார் என்ற நற்செய்தியோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீட்டை விட்டு வெளியேறினார்கள் என்று அல் குர்ஆன் பதிவு செய்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாரா அம்மையார் கண்ணை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான குழந்தையை கொடுத்தார். இஸ்ஹாக் என்ற நம்முடைய இறை தூதர் இதோ இந்த உலகத்தில் பிறக்குகிறார். அவரின் மூலியமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகு வந்த எல்லா இறை தூதர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பேர குழந்தைகள் தான். ஒரே ஒரு இறை தூதரை தவிர முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய இதயத்தினுடைய துடிப்பும் நம்முடைய உயிரை விட மேலான அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள். மற்ற ஏனைய எல்லா இறை தூதர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள். இவ்வாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு சோதனைக்கு முடிவை கொண்டு வருகிறான். காலங்கள் கடந்தேனும் சோதனைகளுக்கு நாம் பொறுமை காத்தால் அல்லாஹ் நமக்கு கண் குளிர்ச்சிகளை கொடுப்பான் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இந்த வரலாறு, சாரா அம்மையாரினுடைய வரலாறு ஒரு பெரும் சான்றாக இருக்கிறது. அல்லாஹ் இரண்டு மகனை கொடுத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. ஒரு மகன் சாரா அம்மையாருக்கு பிறக்குகிறார், அவர் இஸ்ஹாக் என்று பெயர் வைக்கப்படுகிறது. மற்றொரு மகன் ஹாஜர் அம்மையாருக்கு பிறக்குகிறார்கள், அவர்களுக்கு இஸ்மாயில் என்று பெயர் வைக்கப்பட்டு மக்காவிலே வளர்ந்து வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த நிகழ்வை எப்படியெல்லாம் நினைத்து பார்க்கிறார் பாருங்கள். குர்ஆன் சூரா இப்ராஹிம் 14வது அத்தியாயம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லஸமீஉத் துஆ. அல்லாஹுவே உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ், நான் தள்ளாடக்கூடிய வயதில் எனக்கு இரண்டு ஆண்மகனை கொடுத்தாயே, இஸ்ஹாக் என்ற ஆண்மகனையும் இஸ்மாயில் என்ற ஆண்மகனையும் கொடுத்தாயே. அல்லாஹுவே என்னுடைய பிரார்த்தனைக்கு நீ செவி சாய்த்தாய் யா அல்லாஹ். ரப்பனா என்னை படைத்த ரப்பே, ரப்பனா என்னை படைத்த ரப்பே, முகீமிஸ் ஸலா என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்குவாயாக. அல்லாஹுவே என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் என்னை பெற்றெடுத்தவர்களையும் நீ எழுப்பக்கூடிய இந்த நாளிலே நீ மன்னிக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன்களை பார்க்கும் பொழுதெல்லாம் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான்.
சோதனை முடிந்து விட்டதா? இல்லை. அங்கே மகன் மக்காவிலே வளர்ந்து வருகிறார். அடுத்த சோதனை பரிணாமம் அடைகிறது. அது என்ன சோதனை என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.